இன்றெல்லாம் காலம் கலிகாலமாயிட்டு காலம் மாறிட்டுலாம் பேசுவார்கள். அப்படியே காலம் மாறக்குள்ள வினோதமான சம்பவங்கள்லாம் பதிவாகும். அப்படி ஒரு சம்பவம் தான் இன்றைக்கு நடந்திருக்கு. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மது போதையில் நுழைந்த நபர் ஒருவர் காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் இன்று மாலை இடம்பெற்ற ஒரு வினோத சம்பவமாக யாழ்ப்பாண வரலாற்றிலேயே பதிவாகியிருக்கிறது. அதாவது மது போதையில் நோயாளர் விடுதிக்குள் அஹ், நபர் ஒருவர் நுழைய முற்பட்டிருக்கிறார். குறித்த நபரை வைத்தியசாலை காவலாளி தடுத்து நிறுத்தியிருக்கிறார். அது நியாயமான விஷயம். வைத்தியசாலை காவலாளி தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார். இருந்த பொழுதிலும் மது போதையில் இருந்த நபர், முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க நபர், காவலாளியை பிடித்து கடித்திருக்கிறார். உடனே கடித்தவுடன் அஹ், ஏனைய காவலாளிகள் எல்லாம் இணைந்து குறித்த நபரை யாழ்ப்பாண போலீசாரிடம் ஒப்படைக்க அஹ், ஒப்படைத்திருக்கிறார்கள். இப்படியான சம்பவம் தான் ஒரு புதுமையான சம்பவமாக இருக்கிறது. காயமடைந்த காவலாளி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை விடுதியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அஹ், சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த நாட்களிலே மனிதர்கள் கடிக்கும் சம்பவம் பதிவாயிருக்கிறது. இப்படியான சம்பவம் தான் இன்று யாழ்ப்பாணத்திலே பதிவாயிருக்கிறது. இப்படியான நல்ல செய்திகளும் அஹ், மோசமான செய்திகளும் நமது மக்கள் மத்தியில் இடம்பெற்று வருகிறது. அதனை நாங்கள் அஹ், எந்தவித அஹ், மறைப்புமின்றி மக்களுக்காக வெளிப்படுத்துகிறோம். வாசல் செய்திகளுக்காக திருச்செந்தூரன். நன்றி.